digi gold ஆப்பில் நூறுரூபா இரநூறுபா அப்படின்னு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் போட்டு நீங்கள் தங்கம் சேமிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் இன்றைக்கி நூறுரூபா போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கிராம் தங்கம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம digi gold app பற்றி பார்த்துடலாம். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ்வலாக வந்து நகை சீட்டு போடுறோம் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டுவோம். இப்போ வந்து ஜான்வரி மாதம்னா இப்போ ரெண்டாயிரம் கட்டுங்கன்னா அடுத்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரம், அடுத்து மார்ச் மாதம் ரெண்டாயிரம், அது மாதிரி ஈவனாக தான் வந்து நம்ம கட்டிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களால் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஐயாயிரம் போட முடியுதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், நாளைக்கு ஒரு நூறுரூபா போட முடியுதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஆப்போட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ தங்கத்துடைய விலை குறையும் போது நீங்கள் நிறைய அமௌண்ட் போட்டுக்கலாம். அதே வந்து விலை கூட இருக்கும்போது நீங்கள் அமௌண்ட் வந்து போடாமல் இல்லை கம்மியாக அமௌண்ட் போட்டு அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் என்றைக்கு வேணாலும் அமௌண்ட் வந்து இதில் டெபாசிட் பண்ணிக்கலாம். அது அப்படியே வந்து அன்னைக்கு ரேட்டு பொறுத்து உங்களுக்கு அது தங்கமாக மாறிடும். இப்போது நம்ம போடுற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கிராம் தங்கம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஐநூறுரூவா அந்த ஆப்பில் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கீங்க. அன்னைய ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு கிராம், ஓகேங்களா? இப்போ எவ்வளோ கிராம் வந்து உங்களுக்கு சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணீங்களோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஐநூறு இல்லையா? ஸோ ஐநூறு டிவைடிங் சிம்பிள் போட்டு அன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்துடைய விலை என்னவோ அதை போடணும். நம்ம உதாரணமாக ஏழாயிரத்தி ஐநூறு எடுத்திருக்கோம் இல்லையா? ஸோ டிவைடிங் சிம்பிள் ஏழாயிரத்தி ஐநூறு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு ஆறு கிராம் வருது இல்லையா? ஸோ அது என்னென்னா அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு ஆறு மில்லிகிராம் தங்கம் வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.